லாஸ்ட் பார்ட்ல பிளாக் மேஜிக் பண்ணதுக்காக நம்ம ஹீரோயின் மேல அந்த நாட்டோட எம்பரர் கோவப்பட்டுட்டு இருக்கானா. ஆனா அது எல்லாத்துக்குமே காரணம் வேலைக்கார பொண்ணான சாங் பை அப்படின்ற உண்மை தெரிய வருது. இப்போ அவளை கொலை பண்றதுக்காக அவளும் அரசனோட குழந்தைக்கு நான் அம்மாவாக போறேன்னு சொல்லிட்டு இருக்காளா. இதை கேட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நம்மளோட ஹீரோயினும் அவளை பார்க்க அவளும் வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்க படை வீரனான தன்னுடைய காதலனை பார்த்துட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோயினும் ஓ இவன் தான் வந்து இவளுடைய ஸ்வீட் ஹார்ட்டா, இந்த குழந்தைக்கு காரணமும் இவன் தானா, எப்படிலாம் வந்துட்டு பிளேட்டை மாத்தி பேசிட்டு இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் ராணியும் அரசன் கிட்ட இவ பிரெக்னண்டா இருக்கா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் இவளுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு பனிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல அவனோ கூடிய சீக்கிரத்திலேயே அரண்மனையில ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, இவ எந்த பிரச்சனையும் பண்ணாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறானா. அந்த பக்கியோ அதோட விடாம மறுபடியும் நம்மளோட ஹீரோயினை வந்து பழி வாங்கறதுக்காக ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கா. அதுவும் ராணி ரெண்டாவது ஒய்ஃப் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இந்த பிளானை போட்டுட்டு இருக்காளா. கரெக்டா அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது அரச குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே கடவுளுக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்களா. ஆனா நம்மளோட ஹீரோயின் அந்த இடத்துக்காக வந்துட்டு இருக்க இப்போ அந்த இடத்துல வேலைக்காரி இருப்பா இல்லையா, அவளுடைய லவரும் என்ன பண்ணுவானா நம்மளோட ஹீரோயினை கடத்திட்டு போயிடுறான். இப்போ அந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு படை வீரனும் நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு ரெண்டு பேர் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ள இருந்து சத்தம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்களா. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யார் பண்ணிட்டு இருக்கா, அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்துக்கு போக குயின் மதரோ புனிதமான இந்த இடத்தை யார் எப்படி வந்து அசிங்கப்படுத்துறது, அது யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்ப ரெண்டாவது ஒய்ஃபோ உண்மைதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கோமாளி யாரா இருந்தாலும் சரி அவங்கள வந்துட்டு கொல்லாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு நம்மளோட ஹீரோயின் வந்துடுறா. அவளை பார்த்துட்டு ரெண்டாவது ஒய்ஃபோ ஷாக் ஆயிடாளா, நீ எப்படி இங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அவளோ நான் இங்க இருக்காம வேற எங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அப்படின்னா உள்ள யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க இப்போ அவளோ நேரா போய் அந்த கதவை ஓப்பன் பண்றாளா. பார்த்தா அந்த இடத்துல அந்த வேலைக்கார பொண்ணான ஷாங்வை வந்து தான் காதலிக்கக்கூடிய படை வீரனோட ஒன்னா இருக்காளா. இதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அவளும் வேகமா வந்து அரசன் முன்னாடி மண்டிக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அரசனும் கேவலமான ஒன்னை வந்து மன்னிக்கிறதா, நிச்சயமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவளோ இல்ல இதோ நிக்கிறாளே இந்த சூஷன், இவ தான் வந்துட்டு என்ன இந்த மாதிரி எல்லாம் மாட்டி விட்டுட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினை வந்து கோபத்தோட கொல்றதுக்கு வராளா. பக்கத்துல நின்றுட்டு இருக்க அரசனை வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வாள் எடுத்து அவளை அந்த இடத்துலயே குத்தி கொன்னுடுறான். அவளை வந்து காதலிக்கக்கூடிய படை வீரனும் இதை தடுத்து நிறுத்தத்துக்காக வரானா. இப்ப அவனையும் அந்த இடத்துலயே கொன்னு போட்டுட நம்மளோட ஹீரோயினும் இப்ப நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கலாம். நம்மளோட ஹீரோயினை கடத்திட்டு வந்து அந்த ரூம்குள்ள விட்டுருப்பாங்களா, அவளை வந்து மயக்க போட்டு விழுந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்திருப்பா. இப்ப கண்ணு திறந்து பார்த்துட்டு தன் கையில இருக்கக்கூடிய ஒரு போதை தரக்கூடிய மருந்தை வந்துட்டு அங்க நின்றுட்டு இருக்க வேலைக்கார பொண்ணான ஷாங்வே அப்புறம் அவனுடைய காதல் மேல வந்து தூவி விட்டுருவாளா. அவங்களுக்கும் வந்து தலை சுத்த ஆரம்பிச்சிடுது. இப்ப அங்க கதவை சாத்தி விட்டுட்டு வெளியில வந்துருவா. கரெக்டா அந்த இடத்துக்கு வரக்கூடிய அரசனும் இதை பார்த்துட்டு ஷாக் ஆயிட இப்போ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கிடச்சிருச்சா. இப்போ அவங்களை கொன்று போட்டோன்னே நம்மளோட ஹீரோயினும் பயந்துருவா. உடனே அரசனும் பயப்படாத, இவங்களாம் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவளும் மனசுக்குள்ளேயே இந்த காலகட்டத்தில் மனுஷங்களோட உயிர் வந்துட்டு எந்த அளவுக்கு சீப்பாக பார்க்குறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கு. குயின் மதரும் ராணியை பார்த்துட்டு, ஏமா இந்த மாதிரி பொண்ணுங்க எல்லாத்தையுமே கவனிச்சிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தானே, அப்படி இருக்கும்போது இது தப்பு எப்படி நடந்தது அப்படின்னு சொல்ல ராணியா அவங்க முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்காளா. அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோமா கிளம்பி போயிடுறாங்களா. இப்போ ரெண்டாவது ஒய்ஃபோ ராணி கிட்ட ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இவளை வீழ்த்துறதுக்காக ஏதாவது ஒரு பிளான் போட்டோன்னு வச்சுக்கோமே, கடைசியில் அதை நம்மக்கிட்டேயே திரும்பிடுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராணியும் கண்டிப்பாக வந்துட்டு இவளை வந்து நம்மளோட வழியில இருந்து ஈஸியாக வந்து விலக்கிடலாம், இவெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப. இப்போ ரெண்டாவது ஒய்ஃபும் வந்து மனசுக்குள்ளேயே இல்லை கண்டிப்பாக இந்த சூஷனை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன், என் தலைமையில ஏறி அவ ஆடுறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க. இப்போ அரசனும் மறுபடியும் நம்ம ஹீரோயினோட ஒன்றா சேர்ந்துருக்கானா. அவளோ நான் உங்க குழந்தைக்கு அம்மாவாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல அவனோ என்னப்பா நீ தான் உடம்புலாம் ரொம்ப வீக்காக இருக்கு, இப்போதைக்கு குழந்தைலாம் பெற்றுக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவளோ நான் ஒரு சாதாரண கான்குப்பின், என்னால் வந்துட்டு குழந்தைங்க எல்லாத்தையும் வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அம்மா சொன்னாங்க. இதை கேட்டுட்டு எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக போயிடுச்சு. அதனால நான் கண்டிப்பாக வந்து குழந்தை பெற்றுக்கிட்டே ஆகணும், அவங்கள வந்து நல்லபடியாக என்னால் வளர்க்க முடியும், நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அரசனும் உன்னால் வந்துட்டு குழந்தைங்களை வளர்க்க முடியாதுன்னு யார் சொன்னா, அது மட்டும் இல்லாமல் உன் கூட வந்துட்டு நான் எப்போவுமே இருக்கிறதுக்கு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவளும் மனசுக்குள்ளேயே இவனா பார்த்து நமக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோமே, கண்டிப்பாக அதை யாருனாலையும் மாற்ற முடியாது, இதுதான் சரியான நேரம், இவனுக்கான குழந்தைய நான் பெற்றுக்கிட்டா மட்டும்தான் எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சே ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காள். இப்போ ரெண்டாவது ஒய்ஃபோட வேலைக்கார பொண்ணும் நேற்று ராத்திரி ஃபுல்லாமே வந்துட்டு அரசர் அந்த சூஷனோட இடத்துல தான் இருந்தார், வெளியில் வரவே இல்லை அப்படின்னு சொல்ல அவளுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துருதா. இப்படி எப்போ பார்த்தாலும் அவகிட்டயே இருந்தால் நாங்களாம் என்ன பண்ணுறது, நான் எப்போ தான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறது, இவர் உயிரோடு இருக்கும் போதே ப்ரெக்னென்ட் ஆனாதானே, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அந்த சூஷன் தான், அவளை கொல்லாமே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினும் இதுதான் என்னுடைய ஓவலேஷன் டேட், இந்த மாதிரி டேட்டில் வந்துட்டு அவரோட ஒன்றா சேர்ந்து இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் எல்லாமே குறித்து வச்சுட்டு இருக்காளா. அது மட்டும் இல்லாமல் சில இயற்கையான மெடிசன்ஸையும் வந்துட்டு தன் வேலைக்கார பொண்ணு மூலமாக ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் சில கஷ்டமான எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காளா. இன்னொரு பக்கம் அரசன் நம்மளோட ஹீரோயினை பார்க்கறதுக்காக வரான். நாளைக்கு என்னுடைய அம்மாவோட பிறந்த நாள், எல்லா ஒய்ஃபுமே வந்துட்டு அவங்கள பார்க்கறதுக்காக வருவாங்களா, நீயும் வரணும் அப்படின்னு சொல்ல அவளோ அவங்களுக்காக நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அப்படி என்ன கிஃப்ட்டு, கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பேன்னு தெரியும், நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கு. அது ஒரு சர்ப்ரைஸ், அது நாளைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கான்குப்பின் அப்புறம் ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்துட்டு ராணிக்காக கிஃப்ட்டு தான் வேலைக்காரவங்க அனுப்பியிருப்பாங்க. இதில் நம்மளோட ஹீரோயின் வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாளா, அதை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கவனும் திடீர்னு வந்துட்டு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை வச்சுட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுவான். அவன் வந்துட்டு ஓடின அந்த சமயம் பார்த்து நம்ம ஹீரோயின் கிஃப்ட் கொண்டு வந்திருப்பா இல்லையா, அதில் வந்து ஒரு பாய்சனை வந்து கலக்கி வச்சிடுறாங்க. இப்போ குயின் மதருக்கு ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய ப்ரெசண்ட்டை வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட ஹீரோயினும் வந்துட்டு நான் உங்களுக்காக ஒரு ஃபேஷியல் க்ரீம் வந்துட்டு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வர சொல்கிறாளா. அவளும் மனசுக்குள்ளேயே எந்த வயசில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பொண்ணுங்க அப்படின்னாலே வந்துட்டு அழகாக இருக்கணும்னு தானே ஆசைப்படுவாங்க, அதனால இந்த கிஃப்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காளா. அந்த கிஃப்ட்டு வந்தோடனேயுமே குயின் மதருக்கும் ரொம்ப பிடிச்சிரும். எங்கே இதை நான் யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு இருக்காங்களா. இது எப்படிமா வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்ல, இது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய வச்சிரும் அப்படின்னு சொல்ல அதை வாங்கி தன்னுடைய முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒய்ஃபும் வந்துட்டு குயின் மதர் முன்னாடி மண்டிக்கிட்டு இங்கே பாருங்க இதில் வந்து பாய்சன் கலந்துருக்கு அப்படின்னு சொல்ல அவங்களும் ரொம்பவுமே பயந்து போயிடுறாங்களா. நம்மளோட ஹீரோயினை பார்த்துட்டு அடி பாவி, எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளும் அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணலை, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்து வந்து நான் சீக்ரெட்டாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தயார் பண்ணது, இதில் நான் பாய்சனை கலந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. செகண்ட் ஒய்ஃபும் வந்து எனக்கு நம்பகமானவங்க தான் இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதில் வந்து ஒலியாண்டரோட சில துகள்கள் எல்லாமே கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப்காக இருக்கக்கூடிய பொண்ணும் அந்த இடத்துல வந்து மண்டிட்டு இவங்க சொல்லக்கூடிய அந்த செடியோட துகள்கள் வந்து என்னுடைய பெட் அனிமலுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து அலர்ஜியா, அதுவும் அந்த இடத்துல தான் இருந்துச்சு. அப்படி இருந்தால் அது இந்த நேரத்துக்கு இறந்து பிரிந்திருக்கணும் இல்லையா, அதனால என்னுடைய மேடம் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப்புக்காக இருக்கக்கூடிய இந்த விஷ செடியோட அந்த துகள்களை வந்து பறிச்சிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, நம்மளோட ஹீரோயினும் இந்த க்ரீம் வச்சிருக்கக்கூடிய இந்த பாட்டில் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப வந்து ஸ்பெஷலானது. இந்த மாதிரி சில கான்குபின் கிட்ட மட்டும்தான் இந்த பாட்டில் இருக்கும். ஒரு வேலைக்கார பொண்ணு அந்த செடியோட சில விஷயங்களை பறிச்சிருக்கா அப்படின்னா அதை வந்துட்டு அவள் சாதாரண ஒரு பாட்டிலில் தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இதை கேட்டுட்டு குயின் மதருக்கு கோவம் வந்துடுது. செகண்ட் ஒய்ஃபை பார்த்துட்டு இங்கே பாரு, என்னுடைய பர்த்டே அன்னைக்கு வந்துட்டு இன்னொரு பொண்ணு மேலே வந்து பழி போடுற அளவுக்கு உனக்கு தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களா. அவளும் வந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, என்னுடைய வேலைக்கார பொண்ணு வந்துட்டு இப்படி எனக்கு எதிராக வந்து செயல்படுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அந்த வேலைக்கார பொண்ணு வேற வழி இல்லாமல் குயின் மதர் முன்னாடி வந்துட்டு மண்டிக்கிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், இவங்களுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அரசனுக்கு கோவம் வந்துடுதா. இப்போ செகண்ட் ஒய்ஃப் இருக்கா இல்லையா, அவளை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல வந்து அடிச்சு வைங்க, அங்கே இருக்கக்கூடிய ரூம்லேயே அவள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவளை இழுத்துட்டு போக சொல்லிடுறானா. இப்போ குயின் மதரும் நம்மளோட ஹீரோயின் கிட்ட மன்னிச்சிடுமா, உன் மேல வந்துட்டு சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவளும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு இப்போ எந்திரிக்கிறாள். அவளுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருது.
என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டாக்டரை கூட்டிகிட்டு வந்து செக் பண்ண சொல்ல நம்மளுடைய ஹீரோயினும் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக. இதை கேட்டுட்டு வந்து குயின் மதரும் நம்மளுடைய ஹீரோவும் வந்து சந்தோஷப்படுறாங்களா. அரசனா வந்துட்டு இம்மா நீ வந்துட்டு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறேன்னு சொன்னீங்க, அது இதுதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு சந்தோஷம் தானே அரசி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அவனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளுடைய ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போறான். ஆனால் ராணிக்கும் இந்த விஷயத்த வந்து கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. குயின் மதரோ என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து நீ சொல்லியிருக்க, அதனால இன்னிலிருந்து கான்குப்பின்ல இருந்து அடுத்த லெவலுக்கு வந்து ஒன்று ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல ராணிக்கும் தூக்கி வாரி போட்டுடுதா. அது எப்படி நம்மளுடைய ரூல்ஸ் படி டேரெக்டாக ஒருத்தியே வந்துட்டு பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்போ குயின் மதரோ இங்கே பாரு, பிறக்க போகிறது என்னுடைய பையனுடைய முதல் குழந்தை, அதனால அதை காரணமாக வச்சு அவளுக்கு நாங்கள் எந்த விதமான பதவி உயர்வு வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ ராணியும் மனசுக்குள்ளேயே இவளை இவ்வளோ நாளாக சும்மா விட்டது ரொம்ப தப்பாக போச்சு, இதுக்கு மேலே இவளை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க. ராணியை நம்மளோட ஹீரோயினை பார்த்துட்டு இங்கே பாருமா, ஓ வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு ராணியும் வந்துட்டு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி போயிருக்காளா. அதனால செகண்ட் ஒய்ஃபை பார்க்கறதுக்காக போறா. அந்த இடத்துல அவளும் வந்து தண்டனையெல்லாம் வாங்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்க. நேராக போய் இங்கே பாரு, சூஷன் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்ல அவளுக்கும் பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. அதை எப்படி அவள் வந்து ப்ரெக்னெண்ட் ஆக முடியும், இங்கே இத்தனை பேர் வந்து அவளுக்கு முன்னாடி நிற்கிறோம் இல்லையா, அவள் கண்டிப்பாக வந்து ஒரு நேச்சுரலான மெத்தடில் வந்துட்டு ப்ரெக்னெண்ட் ஆகிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ராணியும் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு வேற கொடுத்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல அவளுக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுது. அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை பழி வாங்கிறதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காள்.
இன்னொரு.
ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோவோ வந்துட்டு நம்ம ஹீரோயின் இருந்த ரூம்ல இருந்து வேற ஒரு பெரிய ரூமுக்கு கூட்டிகிட்டு வரான். அந்த ரூம் ரொம்ப அழகாக இருக்கா. அவ்வளோ மனசுக்குள்ளேயே பரவாயில்லப்பா ஒரு ப்ரொமோஷன் வாங்கி அதை விட ஒரு பெட்டரான ரூமுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. ஒரு வேலைக்கார பொண்ணு ரொம்ப வேகமாக ஓடி வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட அந்த செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாக அவங்கள காப்பாற்றுறதுக்காக வாங்க அப்படின்னு சொல்ல அவனும் ரொம்பவுமே பயந்து போய் அவளை காப்பாற்றுறதுக்காக அந்த இடத்த விட்டு போயிட்டு இருக்கான். அடுத்து என்ன நடந்தது அப்படின்றது நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.